Ayyanar Thunai சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். கார்த்திகாவும் சேரனும் தான் சேருவாங்கன்னு நினச்சி எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்த அந்த நேரத்தில் நம்ம கார்த்திகாவுக்கு இந்த மாப்பிள்ளை கூட கல்யாணம் ஆயிடுச்சு. அதை கொஞ்சமும் எதிர்பாராத சேரன் எப்படியாவது எனக்கு கார்த்திகாவை கொடுத்துருங்கங்கிற மாதிரி மனநிலைமையில இருக்கிறாங்க. இங்கே கார்த்திகாவுக்குமே பிடிக்காத அந்த கல்யாணத்தை பண்ணிட்டு அவங்களால நல்லாவே இருக்க முடியலை. ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம சேரனோட ஞாபகமாகவே இருக்குது. அந்த கல்யாணத்தில் அவங்களுக்கு கொஞ்சமும் ஈடு இல்லைங்கிறத அதை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. இதை கவனித்த மாப்பிள்ளை, நீ எதுக்கு எப்போ பார்த்தாலும் ஏன் உம்முன்னே இருக்க, கொஞ்சம் கூட சிரிச்சே பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கார்த்திகா, அதெல்லாம் இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கிறேன்னு சொல்லி பேசி சமாளிக்கிறாங்க. இதே மாதிரியே நைட்டு முதலரவு வரைக்குமே அவங்க அமைதியாக தான் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க அமைதியாக இருக்கிறத கவனித்த அந்த மாப்பிள்ளையோ, ஆமாம் நான் காலையிலேருந்தே பார்த்துக்கிட்டே இருக்கேன், உங்களுக்கு கல்யாணத்தில் இஷ்டமே இல்லாத மாதிரி தான் இருக்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது வரைக்கும் பொறுத்திருந்த நம்ம கார்த்திகா அவங்கக்கிட்ட அழுதுகிட்டே சொல்கிறாங்க, நான் சேரன் மாமாவை தான் நான் காதலிச்சேன், அவங்கள தான் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் என் அம்மா தான் உங்களுக்கு வலுக்கட்டாயப்படுத்தி என்னை கட்டி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மாப்பிள்ளை, என்னங்க சொல்கிறீங்க, இதுக்கு தான் நீங்கள் அப்போ காலையிலேருந்து அமைதியாக இருந்தீங்களா, நீங்கள் சொல்லியிருக்கலாம்லங்க, நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் நான் அந்த கல்யாணத்தையே நிப்பாட்டியிருப்பேன்ல, இப்போ வந்து சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை எங்கள் அம்மா தான் விஷத்தை குடிச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்னை மிரட்டி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க, என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியலை, அதனால தான் நானும் அமைதியாக இருந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அந்த மாப்பிள்ளையோ, ஏங்க இது என்னங்க லேஸ்பட்ட காரியமாங்க, கல்யாணம் நடந்து இப்போ முதல் இரவுல வந்து எனக்கு உங்களை பிடிக்கல, வேற ஒருத்தவங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இதில் என் வாழ்க்கையும் அடங்கியிருக்குது, நீங்கள் காலையிலேயே சொல்லியிருந்தால் அந்த கல்யாணத்தையாவது நிப்பாட்டியிருக்கலாம்ல, நீங்கள் இப்போ வந்து சொல்கிறதுனால இப்போ யாருக்கு என்ன பிரயோஜனம், நீங்கள் காலையிலேயே சொல்லியிருந்தால் அந்த கல்யாணத்தை நிப்பாட்டியிருக்கலாம், என் வாழ்க்கை இப்படி வம்பா போயிடுச்சே அப்படின்னு சொல்லி அவங்களும் வருத்தப்படுறாங்க. இதை கேட்டதுமே கார்த்திகா, நான் என்ன பண்ணேன்னு தெரியலைங்க, என்னால் இப்போ கூட அந்த கல்யாணத்தை ஏற்றுக்கிட முடியலை, அதே மாதிரி உங்ககிட்ட நான் புருஷன் பொண்டாட்டி என்னால் வாழவும் முடியாது, அதனால் என்னைய விட்டு நீங்கள் பிரிஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மாப்பிள்ளை, என்னங்க இப்போ வந்து இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தால் நான் என்ன தான் பண்ணட்டும், சரி இப்போ உங்களுக்கு என்னைய பிடிக்கல அப்படி தானே அப்படின்னு கேட்குறாங்க. கார்த்திகாவும் ஆமாம் எனக்கு உங்களை பிடிக்கல அப்படின்னு சொல்லி தாலியை கழட்டி கொடுக்குறாங்க. இதை பார்த்ததுமே மாப்பிள்ளை ரொம்பவே ஷாக் ஆகிட்டாரு. என்னங்க தாலிங்கிறது உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக போச்சா, நீங்கள் காலையிலே சொல்லியிருந்தால் அந்த கல்யாணமே நடந்திருக்காதுங்க, ஊரை கூட்டி கல்யாணத்தை பண்ணி இப்போ தனியாக இருக்கும்போது தாலியை கழட்டி தாரீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுமே வருத்தப்படுறாங்க. என்னால் இந்த கல்யாணத்தை முழுசாக ஏற்றுக்கிட முடியலை, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கார்த்திகாவும் அழுது மன்னிப்பு கேட்குறாங்க. இதை பார்த்ததுமே அந்த மாப்பிள்ளை முதல்ல இரவு ரூமை விட்டு வெளியில் போய் கார்த்திகாவோட அம்மா அப்பாவை கூப்பிட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி உங்கள் பொண்ணு பண்ணிட்டாங்க, நீங்கள் காலையிலேயே எதுக்கு அடம் பிடிச்சி அவங்கள கல்யாணம் பண்ணி வச்சிங்க? ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் பிடிக்கலைன்னா அதை அப்படியே விட்டுறணும், அவங்கள கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சு இப்போ என் வாழ்க்கையுமே போயிடுச்சே அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதை கேட்டதுமே தனசீலன், என் பொண்ணு அப்படியெல்லாம் பண்ணுற பொண்ணு கிடையாது, நான் போய் பேசி பார்க்குறேன், இந்த கல்யாணம் நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும் மாப்பிள்ளை, கல்யாணத்தெல்லாம் நிப்பாட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க உங்கள் பொண்ணு தாலியவே கழட்டி தந்துட்டா, இதுக்கு மேலே என்னங்க பேச்சு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லி இந்த வீட்டிலேருந்து நம்ம கிளம்புவோம், உங்கள் வேலையெல்லாம் போயிடும் தனசீலன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போகிறாங்க. இதை பார்த்ததுமே தனசீலனுக்கும் கோமதிக்கும் ரொம்பவே கோபம் வருது. நேராக உள்ளே போய் கார்த்திகாவை போட்டு அடிக்கிறாங்க. ஏண்டி இப்படி என் வயிற்றுல பிறந்து என் மானத்தை வாங்குறேன்னு சொல்லி ரொம்பவே அடிக்கிறாங்க. நம்ம கார்த்திகாவுக்குமே என்ன பண்ணன்னு தெரியாமல் அழுதுகிட்டே இருக்கிறாங்க.